சாதனை மகளிர் பகுதி 2. அம்புஜத்தம்மாள். அம்புஜத்தம்மாள் 1899ஆம் ஆண்டு ஜனவரி திங்கள் 8ஆம் நாள் பிறந்தார். வீட்டிலேயே தமிழ், ஆங்கிலம், இந்தி, சமஸ்கிருதம் என பல மொழிகளையும் திறம்பட பயின்றார். அன்னை கஸ்தூரிபாயின் எளிமையான தோற்றத்தில் ஈர்க்கப்பட்டு எளிமையாக வாழ்ந்தார். கட்டுப்பாடு மிகுந்த குடும்பத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு நாட்டு விடுதலைக்காக பாடுபட்டார். வை. மு. கோதைநாயகி அம்மாள், ருக்குமணி, லட்சுமிபதி முதலியவர்களோடு நட்பு கொண்டு பெண்ணடிமைக்கு எதிராக குரல் கொடுத்தார். மகாகவி பாரதியாரின் பாடல்களை பாடி விடுதலை உணர்வை ஊட்டினார். அந்நிய துணிகள் விற்கும் கடைக்கு முன்பாக மறியல் போராட்டம் நிகழ்த்தியதால் வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று செல்லமாக அம்புஜத்தம்மாள் அழைக்கப்பட்டார். தந்தையின் பெயரோடு காந்தியடிகளின் பெயரையும் இணைத்து சீனிவாச காந்தி நிலையம் என்னும் தொண்டு நிறுவனத்தை அமைத்தார். அம்புஜத்தம்மாள் நான் கண்ட பாரதம் என்னும் நூலை எழுதியுள்ளார். 1964ஆம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது பெற்றார்.